சுகமே சொல்க. வணக்கம் நண்பர்களே. எல்லாருடைய பிரச்சனைக்கும் நான் ஓடி ஓடி தீர்வு சொல்கிறேன். ஆனால் எனக்கான பிரச்சனைக்கு யாரும் தீர்வு சொல்கிறதா இல்லை. அதே மாதிரி நான் என்னதான் பகலில் வந்து நான் ரொம்ப சிரித்து பேசிகிட்டு இருந்தாலும், ஆனால் எனக்குள்ள ஒரு வலி, வேதனை எல்லாமே இருக்குது. என்னுடைய குறையை கேட்க இங்கே யாருமே இல்லை. நான் மற்றவங்களோட குறையெல்லாம் ஓடி போய் நான் தீர்க்கிறேன், அவங்களுடைய குறைகளை நான் கேட்குறேன். ஆனால் என்னுடைய குறையை கேட்குறதா இங்கே யாருமே இல்லை. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நான் பகல் முழுவதும் நான் சிரித்து பேசினாலும் எனக்குள்ள வந்து ஒரு சோகம், ஒரு வலி எப்பயும் இருந்துட்டு தான் இருக்குது. என்னுடைய ஃபீலிங்ஸ் வந்து யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியல. ஏன்னா நான் தனிமையில் இருக்கேன். எனக்கு தனிமை பிடிக்கல தான், இருந்தாலும் தனிமையாக இருக்கணும்னு தோணுது. என்னுடைய ஃபீலிங்ஸை யார் கேட்பாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. நான் சொல்லி என்ன ஆக போகுது அப்படின்னு மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி அழுத்த சுபாவமாக நான் இருக்கேன். எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. இந்த பிரச்சனை வந்து நான் எப்படி வெளியே வரணும்னு தெரியல. என்னத்தான் நான் எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசி பழகிட்டு இருந்தாலும் எனக்குள்ள ஒரு வலியும் ஒரு ஃபீலிங்கும் எனக்குள்ள ஒரு தனிமை வந்து என்னை வந்து ரொம்ப ஒரு தனிமையை உணர வைக்குது. பகல் ஃபுல்லாக இருந்தாலும் நான் இரவில் வந்து நான் தனியாக தான் இருக்கேன். இதனால் நான் வந்து குடிக்கவும் செய்கிறேன். நான் வந்து போதைக்கு அடிமையான ஆயிடும்னு பயமாகவும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அந்த மாதிரி அழுத்த சுபாவம், தன்னுடைய கவலையை வந்து வேற யாருக்கும் சொல்ல மாட்டேன்றாங்க, அவருக்குள்ளேயே வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க. தன்னுடைய சோகங்களையும் வலிகளையும் தனக்குள்ளேயே போட்டு அமுக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு அழுத்த சுபாவம் கொண்ட மனிதர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறந்த மலர் மருந்து தான் வந்து இந்த அக்ரிமோனின்னு சொல்லக்கூடிய இந்த மலர் மருந்து. இது என்ன அப்படின்னா, அழுத்த சுபாவம், யார்ட்டையும் எதையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றவங்களுடைய குறைகள்லாம் கேட்பாங்க, அவங்களுக்கு அந்த தீர்வுலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க தன்னுடைய குறைகளை வந்து தன்னுக்குள்ள இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த அக்ரிமோனின்னு சொல்லக்கூடிய மலர் மருந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.